இயேசு ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த உபவாச நாளுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை கிருபையாக தேவன் எங்களுக்கு தந்து முதலாவது ஒரு உபவாச நாளை நாங்கள் அனுசரிக்கும்படியான ஒரு கிருபையை என் தேவன் தந்தீர். அதற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களால் முடிந்த அளவு பிரயாசப்பட்டு தேவனுடைய சமூகத்திற்கு நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த உபவாச கூடுகையை என் கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்து தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த வேதாகமத்திலே இந்த ஜெபத்தை உபவாச பரிசுத்த உபவாச ஜெபம் என்று என் தேவன் அதை அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அவ்வளவு மேலான ஒரு ஜெபமாக வேத புத்தகத்திலே என் கர்த்தர் நீர் இதை எழுதி வைத்திருக்கிறீர். அதற்காக உங்களுக்கு கோடி கோடி உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பரிசுத்தரே மோசே ஒரு உன்னதமான ஒரு ஊழியக்காரன் ஆண்டவரே. உலக தோற்றத்திற்கு முன்னே அவனை தெரிந்து கொண்டு அவனை வேறு பிரித்து என் தேவனை ஒரு பெரிய ஊழியக்காரனாக என் கர்த்தர் அவனை நிலைநிறுத்தினார் ஆண்டவரே. அவனும் நாற்பது நாள் தேவ சமூகத்திலே காத்திருந்து அவன் உண்ணா புசியாமலும் குடியாமலும் அவன் ஜெபித்ததை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தரே, அவனுடைய ஊழியத்திலே கர்த்தர் பலமாய் கூட இருந்தீங்க. செங்கடலை நீங்க பிளக்க வைத்தீங்க. என் தேவனே, வானத்திலிருந்து மன்னாவை நீங்க வருஷிக்க பண்ணினீங்க, காடைகளை கொடுத்தீங்க. அவன் வாயிலிருந்து என்ன வார்த்தை புறப்பட்டு வந்தது, அந்த வார்த்தை அப்படியே என் கர்த்தர் நீர் பூமியில நிறைவேற்றினீர். அதற்காக உங்களுக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். அதற்கு அடையாளமாக அன்பின் ஆண்டவரே, எங்களால் முடிந்த அளவு உபவாசத்தோடு என் தேவ சமூகத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த உபவாசத்தை என் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிப்பீராக. எங்க ஜீவனுள்ள நாளெல்லாம் என் தேவன் நீங்க எங்க கூட இருந்து நீங்க வழிநடத்தும்படியா செபிக்கிறேன் ஆண்டவரே. நீங்க எங்களை ஆசீர்வதிக்கும்படியா செபிக்கிறேன். எங்க வாயிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையையும் என் கர்த்தர் நீங்க நிறைவேற்றி தரும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அது உங்களுக்கு லேசான காரியம். நீங்க கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. எஸ் சார், என் தேவ சமூகத்துல நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. வெறும் மூன்றே மூன்று நாள் தான் அவங்க பண்ணின ஒரு உபவாசம். பரிசுத்தரே, அந்த சந்ததி அழிவிலிருந்து கர்த்தர் பாதுகாத்தீர். அந்த சந்ததியை என் கர்த்தர் ரட்சித்தீர் ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில எதிராக இருந்த காரியங்களை எல்லாம் பொல்லாதாவி வந்து போராடுகிறதற்காக நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். என் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே சிங்கத்தை பிடித்து நான் கட்டுகிறேன். என் இயேசுவின் நாமத்தினால் விரியன் பாம்பை பிடித்து நான் கட்டுகிறேன். இயேசுவின் நாமத்தினால் பால சிங்கத்தை நான் மிதிக்கிறேன். என் இயேசுவின் நாமத்தினால் வலு சர்ப்பத்தை நான் மிதிக்கிறேன். அவனுடைய உடைமைகள் அவனுடைய வீட்டுக்குள் இயேசுவின் நாமத்தில் புகுந்து அவனுடைய உடைமைகள், அவனுடைய ஜனங்கள், அவனுடைய ஐஸ்வர்யங்கள், அவனுடைய ஆசீர்வாதங்களை இயேசுவின் நாமத்தில் கொள்ளையடிக்கிறேன், பெற்றுக் கொள்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வலு சர்ப்பம் காலுக்கு கீழே, சிங்கம் காலுக்கு கீழே. இயேசுவே பாவரங்கள் ஆளுகை செய்வதற்காக உங்களுக்கு கோடி நன்றி செலுத்துகிறோம். அன்பின் ஆண்டவரே, இந்த உபவாச நாள் சாத்தான் உபத்திரவப்படுத்துகிறதை என் கண்ணால நான் இப்பொழுது நான் பார்க்கிறேன். அவன் சீறி நிற்கிறான், அவன் கோபத்தோடு நிற்கிறான். அப்படி என்றால் இந்த உபவாச ஜெபம் அவனை உபத்திரவப்படுத்துகிறது, அவனை வேதனைப்படுத்துகிறது. அந்த வெண்கல கதவை அது உடைக்கிறது. அந்த இரும்பு ஆபரணங்கள் அக்கினி விழுகிறது. அந்த இரும்பு தாழ்பாளை என் தேவன் உடைக்கிறேன், உடைக்கிறேன். ஆமென், ஆமென். எஸ், உங்களுக்கு கோடி நன்றி ஆண்டவரே. அது முற்றிலுமாய் இயேசுவின் நாமத்தினால் நிரந்தரமாய் வெளியேறட்டும். காரணம், அவனை விட எங்க கூட இருக்கிற ராஜா இயேசு, நீங்க பெரியவர் ராஜா. நாங்க இனி ஆளுகை செய்ய போறோம். நாங்க ஆளுகை செய்வோம், உயர பறப்போம், மலைகளுக்கு மேலாய் பள்ளத்தாக்குகளுக்கு மேலாய் உயர பறக்கிற ஒரு நாட்களை தந்திருக்கிறீர். உங்களுக்கு கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பரிசுத்தர் எஸ்தர் உபவாச நாளை ஆசீர்வதித்தேன். என் தேவனே, ஒரு பெரிய ராணியாக தேசத்தை ஆளுகை செய்ய கர்த்தர் கிருபை செய்தீங்க. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தாவீது சொல்லுகிறார், உபத்திரவத்தினால என் ஆத்துமாவை வருத்தப்படுத்தினேன்னு சொல்றார். உபத்திரவ உபவாசத்தினால என் முழங்காலெல்லாம் தளர்ந்து போயிட்டு, என் நரம்புகள் எல்லாம் பலன் இல்லாமல் போயிட்டு, என் தசையில பலன் இல்லாமல் போயிட்டு, என் கண்ணீரால் படுக்கையை நனைத்தேன் என்று அவன் சொன்னார். ஆண்டவரே, அவனைத்தான் ராஜாவாக வச்சீங்க, அவனைத்தான் அந்த பூமியில நீங்க ஆள வச்சீங்க ஆண்டவரே. உங்களுக்கு கோடி கோடி உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். பவுல் அப்போஸ்தலன் உபவாசத்தினால என் ஆத்துமாவை நான் வருத்தப்படுத்தினேன் என்று அவர் சொன்னதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தரே, உபவாசத்தோடு வந்திருக்கிறோம், ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறோம், ஒரு மேன்மையான அனுபவத்தோடு நாங்க வந்திருக்கிறோம். ராஜா, நீங்க இங்க வந்துட்டீங்கப்பா. இப்ப நீங்க எங்க கூட இருக்கிறீங்க, எங்க கூட இருக்கிறீங்கப்பா. அதற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஸ்தலத்துல நாங்க பாடுகிற பாடலை என் ஏசப்பா நீங்க அப்படியே ரெகக்னைஸ் பண்ணணும். அது மாத்திரமல்ல, நாங்க செய்யக்கூடிய ஆராதனைய நீங்க அப்படியே நீங்க அதுல அசைவாடணும். இயேசுவே, என் தேவனே, அற்பமும் குப்பையும் ஆனவன் பிரசங்கிக்கிற வார்த்தை என் தேவன் அது எளிய எளிமையான வார்த்தையாக இருந்தாலும் அதுல உங்க ஜீவன் இருக்கணும், அதுல அற்புதம் இருக்கணும், அதிசயம் இருக்கணும். என் தேவனே, எங்கிருந்து நான்கு திசைகளில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தையும் வைக்கிறோம். என் இயேசுவின் நாமத்தினால் வெண்கல கதவு இரும்பு தாழ்பாள் என் தேவனே உடைந்து நொறுங்கி விழட்டும் ஆண்டவரே. அந்தகாரத்தின் பொக்கிஷம் ஒளிப்பிடத்தின் புதையல் இயேசுவின் நாமத்தினாலே சுதந்தரித்துக் கொள்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்க, நீங்க மகிமைப்படுங்க, உங்க நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் பெரிய பலத்த காரியங்களை நீங்க செய்யுங்கப்பா. பரிசுத்தரே, ஒவ்வொரு ஜெபத்திலும் எங்க தலை நிமிரணும், இங்க வரக்கூடிய பிள்ளைங்க தலை நிமிரணும். ஒவ்வொரு ஜெபத்திலும் ஆசீர்வாதமா இருக்கணும். ஒன்று கூட குறைபட்டு போகவே கூடாது, வீணாய் போய்விடவே கூடாது. பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கரங்களை தட்டி இயேசு நாமத்தை மேன்மைப்படுத்துங்க.
வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென்றுமே. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென்றுமே. ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும் என்றென்றுமே. பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே.
ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே என் வாழ்வில் நிரந்தரமே. வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே, நீர் போதும், நீர் போதும், நீர் போதுமே. விலகாத பிரியாத உம் சமூகமே நிரந்தரமே, வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே, நீர் போதும், நீர் போதும், நீர் போதுமே. விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே என் வாழ்வு நிரந்தரமே, வேறொன்றும் வேண்டாம், நீர் போதும். சொல்லுங்க, நீர் போதும், நீர் போதும், நீர் போதுமே. ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஆமென். ஹalleluya. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென். சொல்லுங்க, சொல்லுங்க, சத்தம் உயர்த்தி. வானாதி வானங்கள் ஏசையா, வார்த்தையால் வர்ணிக்க கூடாத, ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென்றுமே. உங்க பிரசன்னம் வேணும்ப்பா, உங்க கிருபை வேணும்ப்பா. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்ன அந்த பிரசன்னம் வேணும்ப்பா. மோசையோடு இருந்த அந்த பிரசன்னம், எலியாவோடு இருந்த அந்த நாமத்தில் வைராக்கியம் எங்களை தந்து தந்து நடத்துறீங்களே, உங்களுக்கு நன்றி. உங்க முழு பலத்துல வானாதி வானங்கள் வார்த்தையால் வர்ணிக்க கூடா இயேசுவே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன். இன்றுமே என்றுமே என்றென்றுமே பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே. அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே. எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே. நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டும். ஏதோ நீங்க ஒரு வனாந்திரத்துல இருந்தோ தெருவுல இருந்தோ ஏதோ ஒரு அறியப்படாத இடத்துல இருந்தோ அவரை கூப்பிடல. அவர் அறிந்து பார்த்திருக்கிற ஸ்தலத்தில் இருந்து தேவனை உயர்த்துறீங்க. சத்தமா கேளுங்களேன். பரலோக கவனத்தை ஈர்க்கவே அப்பா, அப்பாவும் கண்களில் கிருபை இயேசு ராஜா எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே. நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் நீர் வேணும் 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 வேணும். எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே. நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. அன்பு கூறுவேன் நான் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆரா இயேசு ராஜாவுக்கு ஆராதனை ஆராதனை. நல்ல பலத்தோட கையை தட்டி இன்னும் நேசிப்பம்பா. அன்பு கூறுவேன் நான் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன் நான் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை இயேசுவே, ஆராதனை ஆரா கிருபையே, ஆராதனை ஆரா இயேசு இயேசு இயேசுவே, ஆராதனை ஆராதனை. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே. எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே, இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதி இயேசு இயேசு முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை ஆராதனை இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். ஆராதனை சத்தமா முழு பலத்தோட ஆராதனை ஆரா இயேசுவே இயேசுவே ஆராதனை ஆராதனை. எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே நன்றி ஐயா. வனாந்தரத்தில் அலைஞ்சு திரிந்த போது என்னை கண்ட உம்முடைய கண்கள், அந்த அழகு கண்களால் எங்களை நடத்துகிற தெய்வமே என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆமென் முழு பலத்தோடு ஆராதனை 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 இயேசையா ஆராதனை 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 ஆராதனை. யெகோவா ரஃபா யெகோவா ரஃபா சுகம் தந்தீரே. உண்மையா யெகோவா ரஃபா யெகோவா ரஃபா சுகம் தந்தீரே நன்றி ஐயா.
தந்தீரே நன்றி ஐயா, சுகம் தந்தீ
சுகம் தந்தீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிக்கிறேன் முழு பலத்தோ அன்பு கோருவே.
ஆராதிப்பே
ஆராதனை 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 இயேசையா ஆராதனை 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 ஆராதனை. எப்போதும் நான் தேடும் கண்மலை நீர்தானே. எப்போதும் நான் தேடும் என் கண்மலை நீர்தானே. என் உறைவிடமும் என் காப்பகமும் எல்லாமே நீர்தானே.
நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு துதிப்பேன். ஏசையா நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு துதிப்பேன். நான் பாடும்போதே என்னுதடு கம்பீரித்து நீங்க மீட்டு கொண்ட, நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும். நான் பாடும்போதே இயேசு ராஜாவே மகிழும். நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளை கர்த்தர் நமக்கென்று ஏற்படுத்தி இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை, இந்த நாளுக்குரிய பலத்தை அவர் நமக்குள்ளே வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த பலனை அனுபவிக்கிற ஒன்றே ஒன்று, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது தான் என்னுடைய பலன். என்னுடைய பலனை பெருக பண்ணுகிறது உங்க பிரசன்னம் மட்டும்தான். என்னுடைய பலனை அதிகரிக்க செய்கிறது உங்களுடைய கிருபை மட்டும்தான். என் முகத்துல இருக்கிற சந்தோஷம் தான் எனக்கு பலத்தை கொண்டு வரும் என்று சொல்றவங்க நல்லா சிரிச்சுக்கிட்டே கையை தட்டி, இயேசுவே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிரு, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிரு. அப்பொழுது உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருளி செய்கிறவர், இருதயத்தின் வியாகுலத்தை அறிந்திருக்கிறவர், பெருமூச்சை அறிந்திருக்கிறவர், பலவீனத்தை அறிந்திருக்கிறவர், உபத்திரவத்தை அறிந்திருக்கிறவர், உபத்திரவத்தின் குகையில தெரிந்து கொண்டு நடத்துகிற தெய்வத்துக்கு கையை தட்டு. எல்லா உபத்திரவம் அவருக்கு தெரியும், பலவீனம் அவருக்கு தெரியும், பாடு அவருக்கு தெரியும், தனிமை அவருக்கு தெரியும். இந்த உபவாசத்துல எப்படி எஸ்தர் ஒரு பெரிய கிருபையில மூடப்பட்டாலோ, ஒரு பெரிய மகிமையில முடிசூடப்பட்டாலோ, அதே விதமாய் நான் வெறும் வயிறாய் வந்திருக்கிறேன், கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறேன், கர்த்தரை நோக்கி பார்க்கிறேன், நிச்சயமா என்னுடைய பலன் பெருகும்னு சொல்றவங்க மட்டும் ஹல்லேலூயா. சிங்கத்தை மிதித்து போடுவாய், வலு சர்ப்பத்தை நசுக்கி போடுவாய். தெய்வம் ஒரு வார்த்தையை நம்ம மத்தியில சொன்னார் அப்படின்னா அவர் ஏற்கனவே சாத்தானுடைய தலையை நசுக்கி கொண்டு அவனை ஜெயிப்பதற்கான பலத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். நீ பலம் கொண்டு திடர் மனதாயிரு, கர்த்தர் உனக்காய் யுத்தம் செய்கிறதை நீ பார்க்க போகிறாய். நீ தனி மனிதனாய் நீ யுத்தத்தை சந்திக்க போகல. உனக்கு முன்பை சத்துருவுடைய பலத்தை பலன் இழக்க பண்ணிருக்கிறார். நீ அவனை மிதிக்க போகிறாய், அவன் மேடுகளை மிதிக்க போகிறாய். அவனிடத்தில் இருக்கிற உடைமைகளை, அவன் பறிச்சு வச்சிருக்கிற பொக்கிஷத்தை நீ சுமந்து கொண்டு வர போகிறாய். மூன்று நாளும் கொள்ளையிட்ட இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நீ கொள்ளையிடத்தக்கதாய், போதும் போதுங்கிற அளவுக்கு நீ கொள்ளையிடத்தக்கதாய் அவனுடைய உடைமைகளை பெற்றுக் கொள்ள போகிறாய். நான் சிங்கத்தை மிதிப்பேன்னு சொல்றவங்க உங்க கைத்தட்டுல தெரியும், உங்களுடைய வார்த்தையில தெரியும், உங்க மகிமையில தெரியும், உங்க கெக்கரிப்புல தெரியும், உங்களுடைய கம்பீரத்துல தெரியும்.
சிங்கத்தை மிதித்து போடுவாய், வலு சர்ப்பத்தை நசுக்கி போடுவாய். சிங்கத்தை மிதித்து போடுவாய், வலு சர்ப்பத்தை நசுக்கி போடுவாய். பலவானை முந்தி கட்டிடுவாய், பலவானை முந்தி கட்டிடுவாய். அவன் உடைமைகளை நீ கொள்ளையிடுவாய், அவன் உடைமைகளை நீ கொள்ளையிடுவாய். இயேசுவின் நாமத்தில், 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 இயேசுவின் நாமத்தில் சிங்கத்தை மிதித்து போடுவாய், வலு சர்ப்பத்தை நசுக்கி போ. சத்தமா பாடுங்க. சிங்கத்தை மிதித்து போடுவாய், வலு சர்ப்பத்தை நசுக்கி போடுவாய். சிறியவன் தாவீது அரக்கன் கோலியாத்தை கர்த்தரின் நாமத்தில் மேற்கொண்டு ஜெயித்தானே. சிறியவன் தாவீது அரக்கன் கோலியாத்தை கர்த்தரின் நாமத்தாலே மேற்கொண்டு ஜெயித்தானே. இயேசுவின் நாமத்தில் சத்துருவை மேற்கொள்வாய், இயேசுவின் நாமத்தில் சத்துருவை மேற்கொள்வாய். அரசனை மாறிடுவாய், ஆளுகை செய்திடுவாய். அரசனை மாறிடுவாய், ஆளுகை செய்திடுவாய். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் அந்த நாமத்தை உச்சரிங்க. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் சிங்கத்தை மிதித்து போடுவாய், வலு சர்ப்பத்தை நசுக்கி போ. ஆமென், ஆமென், ஆமென். சிங்கத்தை மிதித்து போடுவாய், வலு சர்ப்பத்தை நசுக்கி போடுவாய். பலவானை முந்தி கட்டிடுவாய், பலவானை முந்தி கட்டிடுவாய். அவனுடைமைகளை நீ கொள்ளையிடுவாய், அவனுடைமைகளை நீ கொள்ளையிடு.